எல்லாரும் புக் வாங்கிட்டீங்களா?
Yes miss.
Miss நீங்களா? நீங்கள் கிளாஸ் எடுங்க மிஸ்.
ஐயோ இல்ல சார், இப்ப பிடி பீரியட் தானே, நீங்களே கூட்டு போங்க.
இல்லை மிஸ், பரவாயில்ல, நீங்கள் கிளாஸ் எடுங்க.
ஐயோ இல்ல சார், பசங்க ரொம்ப பாவம், நீங்களே கூட்டு போங்க.
இல்லை மிஸ், பசங்களுக்கு படிப்பு தான் மிஸ் முக்கியம்.
ஒரு முடிவுக்கு வாங்கய்யா.
சார் ஸ்கூலே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, நீங்களே கூட்டு போங்க சார்.
பசங்க படிக்கணும் இல்லையா, அதனால நீங்களே. பாத்தீங்களா, மணி கூட அடிக்குது பாருங்க. நான் சொல்றதா மிஸ் கரெக்டு.
சார் அடிச்சது ஸ்கூல் பெல். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரமா நின்று பேசுனீங்கன்னா நாங்க வீட்டுக்கே போயிருவோம்.
கிளாஸ் ரொம்ப ஜாலியா இருந்துச்சுல.
தூக்குடா
இன்னைக்கு சூப்பரா போச்சு, நல்லா இருந்துச்சு.
Good afternoon.
Good afternoon. Sit down. என்ன பீரியட் இது?
Maths period.
Maths பீரியட்னா புக் எடுத்து போட்டு பார்க்க வேண்டியதானே, எதுக்கு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மிஸ் சாத்விக் தாமஸ் பேசிட்டே இருந்தான். மிஸ் சாத்விக் தாமஸ் எனக்கு லஞ்ச் பாக்ஸ் திருடி சாப்பிட்டான்.
சாத்விக், சாத்விக், ஓடாத.
மா
எங்க இங்க வர இரு. எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் உனக்கு, திருந்தவே மாட்டியா? இனிமேலாவது யார் லஞ்ச் பாக்ஸ் எடுத்து சாப்பிடாத, போ. சிரிச்சதெல்லாம் போதும், புக் சைடு எடுத்து சம் போடு. பையனை வேற அடிச்சுட்டு வந்துட்டேன், அவன் சாப்பிடாம போயிட போறான். கிளாஸ்க்கு போகாம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சார் விளையாடிட்டு இருக்கீங்க?
மிஸ் பசங்களுக்கு போலிங் சொல்லி தரணும்ல மிஸ், அதான் மிஸ் போலிங் போட்டு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன்.
என்ன சார் தாடி இதெல்லாம்? பிடி மாஸ்டர் நீங்களே இப்படி இருந்தா பசங்களுக்கு யாரு டிசிப்ளின் சொல்லி கொடுப்பாங்க?
மிஸ் ஒய்ஃபு பிரெக்னெண்டா இருக்காங்க மிஸ்.
எத்தனை வருஷமா இதே காரணத்தையே சொல்வீங்க?
மிஸ் ரெண்டாவது குழந்தை மிஸ்.
குழந்தை மாதிரி அடுத்த வாட்டி ரீசன் சொல்லிட்டு நிக்காதீங்க, இன்னொரு வாட்டி இதோட பார்க்க கூடாது.
ஏ ஆழியா, நல்ல எத்தனை வாட்டி சொல்லியும் நான் லீடர் செலக்ட் பண்ணல, உன்னை பார்த்துக்கிறேன்.
என்னாச்சு ஆழியா?
ஓ, கேங்கா வரீங்களா? இனிமேல் தான் தெரிய போகுது பிரின்சிபலோட பையன் யாருன்னு.
புது ஸ்கூலாச்சே, அமைதியா இருக்கலான்னு பார்த்தேன். இனிமேல் தெரியும்டா ஆழியானா யாருன்னு.
மீ
மீ
மா
மா
மா மம்மி.
மா மம்மி. அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே கிடச்சிருக்காங்க.
அதான் பயங்கர ஹாப்பியா இருக்கீங்களா?
ம், ஆமாம்மா
இனிமேல் அப்போ பிரச்சனை பண்ணாம ஸ்கூல் போக போல இருக்கே.
ஆமாம்மா. நாளைக்கு எங்கள் கேங்கில் ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. நாளைக்கு நான் பிரியாணி எடுத்துகிட்டு போகிறேன் வித் லெக் பீஸ்.
மரியாதையா மேலே போய் ட்ரெஸ்ஸை மாத்து. அதுக்குள்ள பிரியாணி லெக் பீஸா? பா.
போங்கம்மா.
என்னடா உனக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்களா?
ஆ, கடிச்சிருக்காங்களே.
யாரு?
அதெல்லாம் நான் எப்படி சொல்லுவேன்?
என்னடா வெக்கம்லாம் படுற? யார்ரா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஹேய் என்ன சொல்லு.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
டேய்.
வேணா பாட்டு வேணா பண்றேன். அடடா மலடா அட மலடா.